அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பிள்ளையாருடைய ஒரு சக்தி வாய்ந்த பதிவுங்க. எப்பயுமே முழுமுதற் கடவுளான பிள்ளையாரை நம்ம யார் ஒருத்தங்க தொடர்ந்து வழிபட்டு வரோமோ, ஆத்மார்த்தமாக நம்ம நம்புகிறோமோ, நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே ஏற்றம் தான். தோல்விங்கிறதே அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்குது, இல்லை மனசு சங்கடமாகவே இருக்குது அப்படின்னா, இல்லை ஏதாவது காரியங்கள் ஆகிறதுக்கு, ஒரு வெற்றி கிடைப்பதற்கு, அப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை போய் நம்ம வழிபட்டுட்டு வந்தாலே போதும். அப்படி கோவிலுக்கு கூட போக முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை பார்த்து மனசார நீங்கள் உருகி வேண்டினாலே போதும், கண்டிப்பாக அந்த தடைகளை எல்லாமே, அந்த விக்னங்களை நிவர்த்தி செய்கின்ற ஒரு சக்தி பிள்ளையாருடைய வழிபாட்டுக்கு இருக்குங்க. அந்த வகையில் நமக்கு ஒரு காரியத்தில் ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய கடவுளாக என்றைக்குமே பிள்ளையார் நமக்கு வாழ்க்கை முழுக்க இருப்பாருங்கிறதா ஐதீகம். நம்முடைய வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு எப்பயுமே பிள்ளையாருடைய வழிபாட்டுக்கு எந்தவித செலவுகள் எதுவுமே இல்லை. ஒரு மா தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு, இல்லை வெளியில் சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் இருக்குது, இல்லாட்டி எங்களுக்கு எதுலையாச்சும் ஒரு காரிய வெற்றி கிடைக்கணும், அப்படி தனிப்பட்ட முறையில் என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை, ஒரு வழிபாட்டை உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு நீங்கள் செஞ்சாலே போதும். எண்ணி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள அதற்கான விடை கண்டிப்பாக பிள்ளையாரே நமக்கு கொடுத்துருவார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் நம்ம வந்து சுமந்துக்கிட்டு தான் இருக்கோம். பிரச்சனை இல்லாத மனுஷங்களை ஒருத்தரை கூட நம்மளால் காமிக்க முடியாது. ஏன்னா நம்முடைய இந்த கர்ம வினையின் அடிப்படையில் தான் நம்ம அனுபவிக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் கூட நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி என்ன ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், இது வரைக்கும் எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கல, இல்லாட்டி ஒரு விஷயம் நாங்கள் ஆரம்பிக்கிறோம், அதில் காரிய வெற்றி ஆகணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பிள்ளையாருக்கான ஒரு வழிபாட்டு முறை தான். இதற்கு நம்ம இதை ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க, அப்போ எப்போ வேணாலுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். குறிப்பாக சொல்லப்போனால் நமக்கு இந்த தை மாதத்துடைய சங்கடஹர சதுர்த்தியானது வருகின்ற வியாழக்கிழமை அஞ்சாம் தேதி வருது. அப்போ நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் ஆரம்பிக்கலாம். ஏன்னா டெய்லி நம்ம இதை ஒன்று பண்ண போகிறோம். சின்னதான ஒரு பூஜை வழிபாடு தான். அப்படி இல்லாதவங்க உங்களுக்கு ஒரு இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அந்த டைமில் பெண்களுக்கான பீரியட்ஸ் அது மாதிரி இருக்குன்னா எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டோட சுவாமி ரூமில் எல்லார் வீட்லேயுமே ஒரு பிள்ளையாருடைய படம் இருக்கும், இல்லாட்டி விக்கிரகம் இருக்கும். அந்த பிள்ளையாருடைய படம் இல்லாட்டி விக்கிரகத்துக்கு நல்லா தொடச்சி சுத்தப்படுத்திட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க.
நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் முதல்ல நம்ம காலையில் எழுந்திரிச்சு இந்த ஒரு வேலையை செய்யறது ரொம்ப விசேஷம். அப்படி இந்த காலையில் செய்ய முடியல, பூஜை எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீபம் பூஜை அறையில் காமாட்சி விளக்காக இருக்கட்டும், இல்லை அகல் விளக்காக இருக்கட்டும், எந்த விளக்காக வேணாலும் இருக்கட்டும், ஒரே ஒரு தீபம் மட்டும் அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சுட்டு உங்ககிட்ட அருகம்புல் இருந்ததுன்னா அருகம்புல் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இது ஒரு பதிவுக்காகவே, இந்த ஒரு பரிகாரத்துக்காக வேணால் கூட அருகம்புல் வாங்கிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லாட்டி உங்களால் என்ன புஷ்பங்கள் உங்ககிட்ட இருக்கோ அந்த புஷ்பத்தை மட்டும் நம்ம சமர்ப்பித்து வந்துட்டு நம்ம வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காங்க. ஒரு சின்ன பித்தளை தட்டு எடுத்து சுவாமிக்கு அந்த தீபத்துக்கு முன்னாடி ரெண்டு ஏலக்காய் பிள்ளையாருக்கு பக்கத்தில் சுவாமிக்கு நிவேதனமாக வைக்கிறீங்க. டெய்லி நம்ம குளிச்சுட்டு வந்த கையோட ஒரு தீபம் ஏற்றுறோம். சுவாமிக்கு பூவை மட்டும் மாற்றிட்டு பூ புது பூவும் நம்ம அருகம்புல் ஏதாச்சும் இருந்தால் வச்சுட்டு நம்ம தீபத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டு ஏலக்காய் மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு என்ன விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு என்ன வந்து மனசுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் தீரணும், இல்லாட்டி காரியத்தில் நமக்கு ஏதாவது ஒரு சக்ஸஸ் ஆகணும், இல்லை ஏதாவது நீங்கள் ஒன்று ஆரம்பிக்கிறீங்களோ அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மனசார நினச்சி நம்ம பிள்ளையார்கிட்ட இப்படி வேண்டி நம்ம பண்ணணும். டெய்லி இப்படி பண்ணுறக்கூடிய அந்த ரெண்டு ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, பூஜையை முடிச்சு எளிமையான தீபதூப ஆராதனைகளை காமிச்சிட்டு பூஜையை நீங்கள் முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். அதிகபட்சமாக நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டுக்கு. இந்த ஏலக்காயை ஒன்று நீங்கள் மென்று சாப்பிடலாம், இல்லாட்டி அதை வந்து நம்ம நுணுக்கி வந்து பவுட்ரு நம்ம ஏலக்காய் டீயெல்லாம் போடுவோம், அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லாட்டி சமையலுக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். இதற்கு நமக்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் இல்லாட்டி ஒரு நூறு கிராம் அதிகபட்சமாக ஏலக்காய் மட்டும் சின்னதாக வாங்கி தனியாக ஒரு நமக்குடைய பூஜை அறையில் ஒரு டப்பாவில் நீங்கள் கொட்டி வச்சிருங்க. டெய்லி எப்போ நீங்கள் சுவாமிக்கு குளிச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றுறோமோ அப்போ ரெண்டு ரெண்டு ஏலக்காய் மட்டும் சுவாமிக்கு நிவேதனமாக வைக்கிறோம். இது மட்டும்தான் நம்ம செய்யறது. இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது முதல் நாள் மட்டும் நீங்கள் ஒரே ஒரு சின்ன வெத்தலை இல்லாட்டி பித்தளை தட்டில் மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சளில் வந்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு ஒரு பொட்டு மட்டும் வச்சுட்டு அதற்கு ஒரு பூ மட்டும் வச்சுட்டு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு இது ஒரு வழிபாடு, நான் உன்னை நம்பி பண்ணுறேன் பிள்ளையாரப்பா, எனக்கு இதை நீ நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே நீ கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த முதல் நாள் மட்டும் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாரை அடுத்த நாள் நீங்கள் செடியில் கால்படாத இடத்துல நீங்கள் விட்டுறலாம். ஆனால் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தீபமும் நம்ம ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் சுவாமிக்கு நிவேதனம் பண்ணது மட்டும் அது மட்டும் செஞ்சாலே போதும். அந்த ரெண்டு ரெண்டு ஏலக்காயை நீங்கள் வேணால் தனியாக ஒரு அதை பூஜை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் தனியாக கூட நீங்கள் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு நம்முடைய சமையலறைக்கு ஏதாவது இனிப்பு பதார்த்தங்களோ இல்லை சமையலுக்கு நீங்கள் எதுக்கு உபயோகப்படுத்துகிறீங்களோ அதுக்கு நீங்கள் வந்து எப்பயும் போல் உபயோகப்படுத்திக்கலாம். நம்ம செய்ய வேண்டிய விஷயம் ஒரு தீபமும் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் வச்சு சுவாமிக்கு வந்து ஆத்மார்த்தமாக நம்முடைய வழிபாடுகள் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ, பிள்ளையாருடைய மந்திரங்கள், சக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்ன தெரியுதோ, இல்லாட்டி ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. ஏன்னா இந்த ஒரு மந்திரமானது நமக்கான ஒரு காரிய தடைகள் என்ன இருக்கோ அதை ஃபுல்லாக நிவர்த்தி செய்கின்ற ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பிள்ளையாருக்கு செஞ்சுட்டு வரப்ப இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுங்கிறது நமக்கு ஒரு மண்டலம். இந்த ஒரு மண்டலத்துக்குள்ளே கண்டிப்பாக அதற்கான விடைகள் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ பெண்களுக்கான இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இடையில வரக்கூடிய இந்த ஐந்து நாட்களை நீங்கள் விட்டுருங்க, அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு முடியும், அப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் அந்த பூஜை பண்ணுவாங்கன்னா தாராளமாக குழந்தைகளோ இல்லை கணவரோ தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு ரெண்டு ஏலக்காய் வைக்கிறது தானே, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு ரெண்டு பிள்ளையாருடைய மந்திரங்கள் மட்டும் அவங்க சொல்லி இப்படி வழிபட சொல்லி பாருங்க. நிச்சயமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே நமக்கு நல்லபடியான ஒரு வழி கிடைக்குங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கடன்கள் எல்லாம் தீரணும் நமக்கு அப்படிங்கிறதுக்காக பிள்ளையாருக்கான ஒரு எளிமையான ஒரு சின்னதான ஒரு வழிபாடு தான். எல்லாருடைய வீட்லேயுமே வந்து பிள்ளையாருடைய விக்கிரகம் இருக்கும். ஆனால் நமக்கு தோரண கணபதி, நம்முடைய கடன்கள் கர்ம கடன்கள் எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த தோரண கணபதியுடைய வழிபாட்டுக்கு இருக்குது. தோரண கணபதி உங்ககிட்ட படம் இருந்ததுன்னா நீங்கள் ஒன்று வச்சு நீங்கள் பூஜை பண்ணி பண்ணலாம். அப்படி தோரண கணபதி எல்லா அந்த பூஜை கடையில் ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க பிள்ளையாருக்காக ஒரே ஒரு தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்துடைய அந்த ஜோதியிலேயே நம்ம தோரண கணபதியை நீங்கள் மனசில் நினச்சிட்டு நம்ம ஒரு தீபம் மட்டும் ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா. இதுக்கு சுவாமிக்கு நம்ம என்ன நிவேதனமாக வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி, இதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை, இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதான். இந்த ஒரு மூணையுமே சேர்த்து அந்த பிள்ளையாருக்கு தோரண கணபதிக்கு நீங்கள் வந்து சுவாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டாலே போதும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமை மட்டும் இப்படி நம்முடைய கடன்கள் தீர்வதற்கு கர்ம கடன்கள் எதுவாக இருந்தாலும் அதை தகர்க்கக்கூடிய ஒரு சக்தி இந்த தோரண கணபதி வழிபாட்டுக்கு இருக்குது. அப்படி நம்ம நல்லா வேண்டி முடிச்சுட்டு அந்த பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ப கையோடு கூட்டிகிட்டு உங்ககிட்ட ஏதாவது பக்கத்தில் ரோட்டில் பசுமாடுகள் இருந்ததுன்னா மாட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி மாடு இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயம் வந்து காக்கையோ பறவையோ குருவிகளோ ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குருவிகளுக்கு நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி இதை அப்படியே அந்த அந்த பொருட்கள் வந்து நீங்கள் வார வாரம் பண்ணுறது எடுத்து வச்சுட்டு எங்கேயாவது கோசாலை கண்டிப்பாக இருக்கும், எல்லா சிவன் கோவிலில் கூட கோசாலை இருக்கும். அந்த கோசாலைகளுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு முறை நம்ம சுவாமி நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு அரை கிலோ பச்சரிசி, கொஞ்சம் நாட்டு சக்கரை, ரெண்டு ஏலக்காலாம் அப்படி போட்டு கலந்துட்டு நீங்கள் அதை கூட அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் போய் கொடுத்துட்டு வரலாம். இப்படி ரொம்ப ஒரு எளிமையான முறையில் நம்ம வந்து கணபதியை வழிபடுறதன் மூலமாக நிச்சயமாக நம்முடைய எல்லா விதமான வேண்டுதலும் நடக்கும், கடன்கள் எல்லாம் தீரும். ஏன்னா இது ஏலக்காயுடைய பரிகாரங்கிறதுனால கூடுதலாக நம்ம இந்த தோரண கணபதியுடைய அந்த ஒரு வழிபாட்டு முறையும் சொல்லியிருக்கோம். அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டு முறைகளை செஞ்சுட்டு வாங்க. ரெண்டு பரிகாரத்தையும் குழப்பிக்க வேணாம். தோரண கணபதி வழிபாடு செவ்வாய்க்கிழமை மட்டும் செய்யக்கூடிய வழிபாடு. நம்ம பிள்ளையாருக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நிவேதனம் சொன்னோம் பாருங்க, அது தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்கின்ற வழிபாடு. கண்டிப்பாக பிள்ளையாருடைய அனுகிரகத்தால் நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும், பிரச்சனைகள் தீரும், நம்முடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பிள்ளையாருடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.